எஸ்டிபிஐ கட்சியின் நெல்லை மாநகர் மாவட்ட அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி தலைமையில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட பொதுச் செயலாளர் கனி வரவேற்புரையாற்றினார். மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் ஆரிஃப் பாட்ஷா குடியரசு தின சிறப்புகளை குறித்து உரையாற்றினார். மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி மூவர்ண தேசிய கொடியேற்றி பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மேலப்பாளையம் வடக்கு பகுதி தலைவர் ஹக்கீம் மூசா காஜா, துணைத் தலைவர் சலீம்தீன், தெற்கு பகுதி தலைவர் மைதீன் பாட்ஷா, செயலாளர் யூசுப், பொருளாளர் பக்கீர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அணி மாவட்ட தலைவர் பக்கீர் முகமது லெப்பை, சமூக ஊடக அணி மாவட்ட தலைவர் யூசுப் பாஷா, நிர்வாகிகள் அகமது, தமீம், உமர்தீன் பாஷா கலந்து கொண்டனர். இதேபோன்று மேலப்பாளையம் தெற்கு பகுதி சார்பாக ஐம்பதாவது வார்டில் வழக்கறிஞர் ஆரிஃப் பாட்ஷா, ஐம்பத்து இரண்டாவது வார்டு கரீம் நகரில் மாவட்ட பொதுச் செயலாளர் கனி, பாளை பகுதி சார்பாக பாத்திமா நகரில் பகுதி தலைவர் அரசடி மீரான், டவுன் பகுதி சார்பாக நயினார் குளத்தில் மாநில பேச்சாளர் பேட்டை முஸ்தபா, பேட்டை பகுதி சார்பாக பகுதி தலைவர் ஜெயிலானி, மானூர் தெற்கு ஒன்றியம் சார்பாக சுத்தமல்லியில் ஒன்றிய தலைவர் பயாஸ், மேற்கு ஒன்றியம் சார்பாக குறிச்சி குளத்தில் மாவட்ட செயலாளர் அன்வர் ஷா, கிழக்கு ஒன்றியம் சார்பாக தாழையூத்தில் ஒன்றிய தலைவர் நாகூர் மைரான், பாளை ஒன்றியம் சார்பாக பர்கிட் மாநகரில் மாவட்ட செயலாளர் பர்கிட் அலாவுதீன் தேசிய கொடியேற்றி நலத்திட்டங்கள் வழங்கினார்.
இந்த தினத்திலே குடியரசு என்கின்ற ஒரு உறுதிமொழியை, குடியரசு என்கின்ற டிக்ளரேஷனை சர்வதேச அளவிலே ஜனவரி இருபத்தி ஆறிலே தேசத்தினுடைய தலைவர்கள் உறுதிப்படுத்தப்பட்ட தினமாக இந்த தினம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தினத்தில் குடியரசு குடியரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவர், the president of India, அவர்தான் இந்த குடியரசு தினத்தினுடைய கதாநாயகராக இந்த தேசத்தில் பார்க்கப்படுகின்றார்.
கொள்வோம். இந்திய அரசியல் அமைப்பை பின்பற்றுவோம். அரசியல் சாசனம் வழங்கிய உரிமைக்காய் உரிமைகளை பாதுகாப்போம். நாம் உழைக்கும் வர்க்கத்தினர் இந்திய வளர்ச்சிக்கு உழைப்பவர்கள். நம்முடைய எதிர்காலம். சுதந்திர போராட்ட தியாகிகள் அனைவரையும் நினைவு கூர்வோம். போராடி பெற்ற தொழிலாளர் நலச்சட்டங்களை பாதுகாப்போம். நான்கு சட்ட தொகுப்புகளை புறக்கணிப்போம் என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் உறுதியேற்போமாக.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.